வணக்கம். என் குருவின் பாதங்கள் சரணம். இன்னைக்கு ஆயுதங்களுக்கு, வண்டி வாகனங்களுக்கு கழுவி பூஜை போட்டு எல்லாரும் பரபரப்பாக இருப்பாங்க. எனக்கு என்னென்னா, நம்ம நிறையா நம்ம சாப்பிட்ற என்னென்ன பொருளோ அது ஆண்டவன் படைத்த எல்லா பொருளையும் வச்சு நம்ம ஒரு பூஜையை இந்த நாளில் பண்ணுறோம். அப்புறம் நம்மக்கிட்ட இருக்க பொருள், பொன் பொருள் எல்லாத்துக்குமே இன்றைக்கி வந்து கழுவி சுத்தமாக இன்றைக்கி நாளைக்கு நம்ம வந்து பூஜை பண்ணுறோம். படிக்கிறவங்க படிக்கிறதுக்கு பண்ணுறாங்க, புக்ஸுங்களுக்கு எல்லாம் பண்ணுவாங்க. அப்புறம் வந்து நம்ம வாகனம் வச்சுருக்கிறவங்க வாகனத்துக்கு பண்ணுவாங்க. இந்துக்கள் மெயினாக இந்துக்கள் பண்ணுறாங்க. அப்போ வந்து மெயினாக ஒரு நம்மளோட இந்துக்களோட பூஜைகளுக்கு ஒரு அர்த்தம் இருக்குங்க. அர்த்தமுள்ள இந்து மதம் அப்படின்னு கண்ணதாசன் எழுதியிருக்காரு இல்லைங்களா? அந்த மாதிரி அர்த்தம் இருக்குது, அதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பண்ணணும். என்னென்னா, ஒரு ஆயுதத்துக்கு கூறு தீட்டி அதை க்ளீன் பண்ணி எல்லாம் பண்ணுறோம். அதே மாதிரி நம்ம உடம்புக்குள்ளார இருக்கிற உறுப்புகளை நம்ம க்ளீன் பண்ணுறோமா? இல்லைங்க. நம்ம உடம்புல குடல் இருக்குது, அதை வந்து மாதம் மாதம் க்ளீன் பண்ணணும். அதுக்காக தான் இந்த விரத முறைகள் எல்லாம் கடவுள் நம்ம முன்னோர்கள் படைச்சிருக்காங்க. நம்ம விரதம் இருக்கிறப்ப ஆட்டோமேட்டிக்காக குடலெல்லாம் சுத்தமாகுங்க. அப்புறம் நான் ஒரு வீடியோ இன்னொரு என்னோட பாதம் வந்து நான் காட்டுறேன்.
இங்கே பார்த்தீங்களா, நம்ம கால்லையே கடவுள் காட்டி தர்ற மாதிரி உள்ளுறுப்பில் என்ன நடக்குதுன்னு காட்டி தருவார். இந்த கட்டை விரலில் பாருங்கள், ஒரு கோடு மாதிரி கருப்பாக தெரியுதா? இது முதல் ரொம்ப அதிகமாக இருந்தது, இப்போ குறைஞ்சிட்டு வருது. என் வாழ்க்கை முறையை மாற்றி என் உணவு பழக்க வழக்கத்தை மாற்றினதுனால குறைஞ்சிட்டு வருது. இங்கே பாருங்கள், இந்த லாஸ்ட்டு சுண்டு விரல்லையும் கருப்பாக இருக்கும் நகம். ஏன்னா அது கிட்னி கூட சம்மந்தப்பட்டிருக்கு. இப்போ இது வந்து கல்லீரல் கூட சம்மந்தப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க.
என் நோய் வந்ததுக்கான அறிகுறியை காட்டுது. உள்ளுறுப்பு எது பாதிக்கப்பட்டிருக்குன்னு காட்டுறப்ப நம்ம அதை சரி பண்ணிக்கணும். அப்புறம் ஆனால் இதே வாகனத்தில் ஒரு பிரச்சனைனா சரி பண்ணிக்குவோம், ஏன்னா நம்ம போகிறதுக்கு அதுக்கு இப்போ தேவைப்படுதுன்னு. ஆனால் நம்ம ஆத்மா பயணம் பண்ணுற இந்த உடம்ப நம்ம சரியே பண்ணிக்கிறது இல்லைங்க. அசால்ட்டாக விட்டு நான் தான் ஃபஸ்ட்டு அதில் நான் தான் அசால்ட்டாக விட்டு நான் கெடுத்துக்கிட்டேன், என் உடம்ப கெடுத்துக்கிட்டேன். அதை நான் அந்த தப்பு வந்து நான் பண்ணதுனால இன்னி யாரும் உங்களை என்னைய மாதிரி அவேர்னஸ் இல்லாமல் நீங்கள் பண்ணிடக்கூடாதுங்க. நீங்கள் உங்கள் உடம்புக்குள்ளே இருக்கிற உறுப்புக்களை பாதுகாத்து இந்த வாகனம் ஆத்மாவுக்கு உதவி பண்ணிகிட்டு இருக்குது. ஆத்மா வந்து கடவுளோட ஐக்கியமானது. நம்ம வந்து நம்ம ஆத்மா வந்து பயணம் பண்ணுற, கடவுள் பயணம் பண்ணுற இந்த வாகனத்தை நல்லா பார்த்துக்கோங்க. எல்லாருக்கும் இன்னைக்கு ஆயுத பூஜை சிறப்பு என்ன சொல்கிறது, ஆயுத பூஜை வாழ்த்துக்கள். எல்லாம் வேலை செஞ்சு களைப்பாக இருப்பீங்க. ரொம்ப சுண்டலெல்லாம் சாப்பிட்டு, அந்த சுண்டலெல்லாம் சாப்பிட்றப்ப தெம்பு கிடைக்குங்க, புரோட்டீன் அது. அதனால தான் இந்த மாதம் ஃபுல்லாக பாருங்கள் நவராத்திரி பெண்களை வந்து எல்லாருமே இதான் நினைக்கிறீங்க. ஆனால் பெண்கள் வந்து வச்சு எப்படி 9 நாள் கொண்டாடி இருக்காங்க நம்ம முன்னோர்கள், தெய்வமாக வணங்கியிருக்காங்க. ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒவ்வொரு நாள் கொண்டாடி இருக்காங்கங்க. அது எல்லாத்துக்குமே ஒரு ஒரு பலன் இருக்குது. அதை நீங்கள் தேடி படிங்க. அப்படி தெரியலன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் உங்களுக்காக அந்த அர்த்தத்தை எல்லாம் சொல்கிறேன். அப்புறம் வந்து இன்னைக்கு வீடியோ சின்ன வீடியோ, உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்த விரும்பலை, போதும் இந்த வீடியோ. நான் உங்களுக்கு வந்து அடுத்தது நெல்லிக்காய் ஜூஸ் போட்டிருக்கேன்.
இன்றைக்கி நெல்லிக்காய் ஜூஸ்க்காக நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. என்கிட்ட இதுதான் இருக்குது. இது மாறிக்கிட்டே இருக்கும். இதில் நெல்லிக்காவும் கருவேப்பிலை வந்து காமனாக இருக்கும் பெரும்பாலும். ஆனால் காய் இதெல்லாம் மாறிட்டே இருக்கும். இந்த சுகருக்காக பாருங்கள் சுண்டக்காய், அந்த மாதிரி நீர் சத்துக்காக இந்த காய். இது வந்து ப்ரெஷரு, இந்த உப்பு உடம்புல அதிகமாக இருக்கிறவங்களும் இந்த காயை, இது வந்து வெள்ளை பூசணிக்காய், இதை வந்து இது பண்ணிக்கலாம், சேர்த்துக்கலாம். முடிஞ்ச அளவு சமைச்ச உணவுகளை கம்மி பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம காய்கறிங்க இதெல்லாமே இப்படி எடுத்துக்கலாம், சூப்பாகவும் இதாகவும். இதை பார்த்தீங்களா, இவ்வளோ. இதில் உப்பு தேவையான அளவு போடுவேன் நான். சில சமயம் போடாமையும் நானே குடிச்சுக்குவேன், உங்களோட இஷ்டம் அது. எனக்கு கொஞ்சம் உப்பு போட்டு குடிக்கிறது எனக்கு பிடிக்கும். இந்த நெல்லிக்காய் எல்லாமே போட்டு அரைச்சிட்டு வந்துட்டேங்க. இந்த சல்லடை கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கிற மாதிரி வாங்கிக்கோங்க. ஏன்னா ஃபைபரு இதில் நிறையா இருக்கும். இந்த ஓவராக வடிகட்டினோம்னா நல்லா இதாக இருக்காது. இவ்வளோதாங்க. இங்கே பாருங்கள், நான் ஊற்றுறது தெரியுதா? இதை வந்து நம்ம உமிழ்நீரோட கலந்து கொஞ்சம் சிப் பண்ணி சிப் பண்ணி குடிக்கணுங்க. வந்து டக்குன்னு அப்படியே கடகடன்னு குடிக்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக உமிழ்நீரோட கலந்து குடிக்கிறப்ப அதோட பலன் நல்லா இருக்குங்க.
காய்கறி சூப்பு நாளைக்கு பண்ணுறேங்க. இன்றைக்கி வந்து நெல்லிக்காய் ஜூஸ் மட்டும் போட்டு அது உங்களுக்கு காட்டியிருக்கேன். ஏன்னா நான் சாப்பிட்றதெல்லாம் வீடியோ எடுக்க முடியல. நான் என்னென்ன ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்றேங்கிறதெல்லாம் வீடியோ எடுக்க முடியல எனக்கு. அதுக்கெல்லாம் நான் ரெடி ஆகிக்கிறேன். நன்றி. என் குருவின் திருவடிகள்
சரணம்.